பாண்டியன், கோமதி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே காருக்கு எவ்வளோன்னு கேட்குறாரு. கேட்டுட்டு பணம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா எங்க உங்கள் அண்ணனை யாரையுமே காணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாரும் மாட்டுப்பொங்கல் கும்பிட்றதுக்காக போயிருப்பாங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஓ அப்படியா, இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, எனக்கு சொந்தக்காரங்களாம் யாருமே இல்லைன்னு சொன்னாங்கல்ல, இப்போ இன்னும் எத்தனை சொந்தக்காரங்க வந்து என்னை பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. கோமதி அதை ரசிக்கிறாங்க. என்ன இது மாமா வண்டிக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அந்த கிரைண்டரை அப்படியே எடுத்து வைக்கிறாங்க கோமதி. எடுத்து வச்சுட்டு அதுக்கு குங்குமம் பொட்டு எல்லாமே வைக்கிறாங்க. வச்சுட்ட உடனே எல்லாருமே சுற்றி பார்க்குறாங்க. மீனா, ராஜி, தங்கமயில் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. என்னத்த என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் வேணா சமையல் ரூம் வைக்கட்டுமா அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க, உங்ககிட்ட இருக்க அந்த பழைய கிரைண்டர் நல்லா அரைக்கல, அதனால தானே இதை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இல்லை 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 இல்லை, அந்த பழைய கிரைண்டர் இருக்கும்போது எதுக்கு இந்த புது கிரைண்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இப்போ என்னதான் அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக மீனா கேட்குறாங்க. அதுக்குள்ளே மீனாவோட வீட்டுக்கார் வராரு. வந்த உடனே இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கிட்ட வராரு. இங்கே பாருடா, இதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே கேட்குறாங்க, என்ன இது, எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க கிரைண்டரை அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, வாடா எடுத்துகிட்டு வாடா, அந்த பரண மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. பரண மேலையா, எதுக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா அம்மா எல்லா பொருளும் அரசிக்காக சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. அப்படியே ஒரு சேர்லாம் போட்டு ஏறுறாரு. ஏறி ஒன்று ஒன்றா எடுக்கிறாரு. இது போன வாட்டி வாங்கினதில்ல தோசைக்கல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சிட்டே இருக்காரு. இது இப்போ வாங்கினது அப்போ வாங்கினதுன்னு சொல்லிட்டு. அம்மா இந்த தோசைக்கல்ல ஒரு தோசை கூட எனக்கு ஊற்றி தரல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. டேய் எல்லாம் அரசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. அது மட்டும் பரவாயில்லை, என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரஷ் எடுத்து காட்டுறாரு. என்ன இது டூத் ப்ரஷ்ஷா, இது எதுக்காக எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா, தங்கமயில் எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா அது எல்லாமே அரசிக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கூடவா அத்தை எடுத்து வைப்பீங்க, இதெல்லாம் எடுத்து வச்சா கெட்டு போயிடும், வேஸ்ட் ஆகிடும் அத்தை, இதெல்லாம் ரொம்ப நாள் எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் நான் எடுத்து வைப்பேன், நீ எடுத்து வைடா கிரைண்டரை அப்படின்னு சொல்லிட்டு கிரைண்டரை எடுத்து வைக்க சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சிரிக்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது சொல்லவா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஐயோ இதுக்கு மேலே வேணாம் அத்தை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஓடுறாங்க. பாண்டியன் வராரு. வந்தவொடனே எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, இங்கே பாரு கோமதி, நான் வந்துட்டு தரகர் பார்த்தேன்ல, இன்னொரு தரகர்கிட்ட சொல்லியிருக்கேன் பழனிக்கு பொண்ணு பார்க்க சொல்லி, நல்ல நாளாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் நாளைக்கே பொண்ணு பார்க்க வரணும்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பழனி சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு தான் பொண்ணு பார்க்குற கொடுமை தான் தெரியும்ல, பொண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இல்லை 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 அப்படிலாம் பேசவே கூடாது, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜி அப்படியே ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க.
அங்கேருந்து வராரு. வந்துட்டு கதிர் வராரு. வந்தோடனே சொல்கிறாரு, இங்கே பாரு, எஸ்ஐக்கு அந்த இதுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது, நீ எக்ஸாம் நல்லா எழுது, கான்சன்ட்ரேஷன் பண்ணு, சரியா, மற்ற எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே சொல்லவே இல்லை ராஜி. அப்படியே ஃபோனையே பார்க்குறாங்க. ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது மீனா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நாமெல்லாம் சேர்ந்து கோயிலில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்ல, அதெல்லாம் உனக்கு அனுப்பியிருக்கேன், நீ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ரசிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. கதிரியே பார்க்குறாங்க. கதிர் வந்து மடியில் உட்காஞ்சது, விளாட்னது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாரு எட்டி கதிர், என்ன என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே ஃபோனை மறைக்கிறாங்க. எதுவுமே காட்டவே இல்லை. ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கில் போகிறாங்க. மீனா மீனாவோட வீட்டுக்கார் போகும்போது அப்படியே ரொம்ப பேசிக்கிட்டே போகிறாங்க. இன்னும் ஒரே மெசேஜாக வந்துட்டுருக்கு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வீட்டுக்கார் சொல்கிறாரு, அதுவா நாங்கள் ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நாங்கள் கூட காலேஜில் ஒரு குரூப்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் தெரியுமா, அதுக்கப்புறம் அது பாட்டு அப்படியே கிடக்குது, நாங்கள் எங்கே அதை யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ மீனா கேட்குறாங்க, என்னங்க நான் மட்டும்தானா இல்லை உங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இல்லடி எனக்கு யாருமே கிடையாதுடி, நீ தாண்டி எனக்கு முதல் ஒய்ஃபு, கடைசியும் நீ தான், வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே மேலேயே தோல்லே சாஞ்சிக்கிறாங்க. சாஞ்சிக்கிட்டு இதுதாங்க இதுதாங்க உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால தான் நான் இப்படி உங்கள் மேலேயே விழுந்து கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே சாஞ்சிக்கிட்டே தூங்கிட்டே வராங்க. என்னடி மீனா தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. சரி நம்ம வேணா வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம், அங்கே வேறு பொண்ணு வேறு பார்க்க போகணும் இல்லை, நம்ம சீக்கிரமாக போகணும், வேண்டாம் நான் வந்துட்டு இன்றைக்கி ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் அங்கேருந்து போகிறாரு. மீனா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. நல்ல வீட்டுக்காரர் தான் கிடச்சிருக்காரு, நம்மளை தவிர யாருமே அவர் நினைக்க மாட்டார், சூப்பர், இப்படி ஒரு வீட்டுக்காரர் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் நம்ம அம்மா அப்பாவுக்கு இதெல்லாம் தெரியவே இல்லை, இவரை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. எவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாரு, எந்த பொண்ணு கூட பேசுனது கூட கிடையாது, என்ன தவிர அவர் யாரையுமே நினச்சதே இல்லை. இப்படி ஒரு வீட்டுக்காரா, சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு அப்படி சந்தோஷமாக போகிறாங்க.